ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குருநாதசுவாமி கோயிலில் எந்தவித முன் பாதுகாப்பும் இன்றி பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தும் வகையில் ராட்டினங்கள் அமைக்கப்பெற்றுள்ளது. அதிகாரிகள் ஆய்வு செய்துதான் ராட்டினங்கள் அமைக்கப்பட்டதா? சமூக ஆர்வலர்கள் கேள்வி. வணக்கம். நான்கு மாநிலத்திலிருந்து பொதுமக்கள் வரக்கூடிய ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குருநாத சுவாமி பிரசித்தி பெற்ற திருவிழாவில் பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக அமைக்கப்படும் ராட்டினங்கள் தகுந்த பாதுகாப்புடன் இருக்கின்றதா என அதிகாரிகள் ஆய்வு செய்துதான் அனுமதி வழங்க வேண்டும். மேலும் எந்தவித கட்டணமும் வசூலிக்க கூடாது என்பதும் விதிமுறைப்படி உள்ளது. ஆனால் தொடர்ந்து பெய்து வரும் மழையில் கோயிலை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. ஆனால் அந்த இடத்தில் எந்தவித வேலைப்பாடுகளும் முன் பாதுகாப்பும் செய்யாமல் வியாபாரிகள் ராட்டினங்கள், தூரிகள் போன்ற பல்வேறு பொழுதுபோக்கு உபகரணங்களும் பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் அமைத்திருக்கின்றனர். மேலும் கடைகளும் அமைக்கப்பெற்றிருக்கிறது. நான்கு மாநிலத்திலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் இந்த விழாவில் முன் பாதுகாப்பின்றி அமைக்கப்பெற்றுள்ள இவ்வகை ராட்டினங்கள் பொதுமக்களின் உயிருக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கின்றது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் துறை சார்ந்த அதிகாரிகளும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி சமூக ஆர்வலர்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட செயலாளரும் நிர்வாகிகளும் மாவட்ட ஆட்சியரிடத்திலும் தமிழக அரசிடத்திலும் கோரிக்கை வைத்துள்ளனர். அந்தியூரிலிருந்து செய்தியாளர் யோகேஸ்வரி.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் குருநாதசாமி பண்டிகையை முன்னிட்டு இங்கு பலவிதமான தூரிகளும் பலவிதமான ராட்டின தூரிகளும் இங்கு அமைக்கப்படுகிறது. இதற்கு தேவையான தகுந்த பாதுகாப்பு இன்றி இங்கு அமைக்கிறார்கள். இதை வந்து அரசாங்கத்தால் சரியான முறைப்படி பாதுகாப்பு உள்ளதா என்று ஆய்ந்து இதற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டும். இது சரியான செய்கிறார்களா என்பது எங்களுக்கு தெரியாது. இதை ஆய்வு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இங்கு அமைத்திருக்கும் தூரிகளுக்கு மிகவும் அதிகமான கட்டணங்களை பெற்று கொள்ளையடிக்கும் அளவில் இங்கு அதிகாரிகளை ஏமாற்றி சம்பாதிக்கிறார்கள். இது என்ன ஏது என்று சரியான ஒரு நிர்ணயம், கட்டணம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு பலவிதமான ஆயிரக்கணக்கான வெளிமாநிலக்காரர்களும் வருகிறார்கள். போக்குவரத்து ஏற்பாடு மட்டுமல்லாமல் கழிப்பிடங்கள் சரியான முறைப்படி அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். இதுவரை எந்த ஒரு இதுவும் அதற்கான ஏற்பாடுகள் தெரியவில்லை. எல்லாம் தகுந்தபடி செய்ய வேண்டும் என்று பொதுமக்களின் சார்பாக கேட்டுக்கொள். கைலாசம், ஈரோடு மேற்கு மாவட்ட தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சி.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் குருநாத சுவாமி கோயில் திருவிழா போல நடைபெறப் போகிறது. இந்த திருவிழா என்பது மன்னர் காலத்திலிருந்து புகழ்பெற்ற குதிரை சந்தையாலும் மாட்டுச் சந்தையாலும் புகழ்பெற்றது. அதுபோன்று இங்கு பொருத்தப்படும் இங்கு ஆட்டப்படும் ராட்டினங்களும் அதுபோன்று க இந்த கடை வீதிகளும் மிகவும் சிற சிறப்பானது. இந்த வருடம் இங்கு இந்த ராட்டினங்கள் பாதுகாப்பான முறையில் பொருத்தப்படவில்லை. இதற்கு குறித்து வ வருகின்ற காலம் மழைக்காலம் என்பதால் இப்போ அதிகப்படியான பொதுமக்கள் ஏறி இதில் விளையாடும் போது இதில் எதுவும் ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. எனவே இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அதை பாதுகாப்பான முறையில் இந்த ராட்டினங்களை ஆட்டுவதற்கு ஏதுவாக நடவடிக்கை வேண்டும் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுபோக இங்கு ஏலம் விடப்பட்டுள்ள கடைகள் எல்லாம் அதிக தொகையில் ஏலம் விடப்பட்டுள்ளது. வரும் கடைகளுக்கு வாடகைகள் அதிக தொகையாக வசூல் செய்யப்படுகிறது. இங்கு வருபவர்கள் மற்ற இடங்களை விட குறைவான மலிவான விலையில் பொருட்கள் கிடைக்கும் என்ற ஆவலோடு வருகிறார்கள். ஆனால் கடைகளில் வாங்கும் பொருட்களை விட இந்த இந்த பகுதியில் இந்த திருவிழாவில் வாங்கும் பொருட்களுக்கு விலை அதிகமாக நிர்ணயிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனால் குடும்பத்துடன் சுற்றி பார்க்க வரும் குடும்பத் தலைவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். எனவே இந்த ஏலத்தையும் தூரிக்கைக்கான கட்டணங்களையும் ஒரு நிர்ணயம் ஏற்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஏலம் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருதுங்க? ஏலம் நிர்ணயம் பண்ண வேண்டியது யாருடைய கட்டுப்பாடு?
இது அரசாங்கம் தாங்க ஏலம் விடுதுங்க. ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து வருவாய்த்துறையில் தான் ஏலம் விடுறாங்க.
பிரைவேட் ஆளுக்கு தான் எடுக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே போட்டி போட்டுக்கிட்டு நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுங்கிறதுக்காக அதிக தொகைகளை எடுத்துடுறாங்க. எடுத்து அந்த தொகையை அந்த தொகைகளை அனைத்தும் வரக்கூடிய வியாபாரிகளின் தலையில் சுமத்துகிறார்கள். அந்த வியாபாரிகள் த அந்த தொகையை பொருட்களில் ஏற்றுகிறார்கள். இதனால் பாதிக்கப்படுவது இங்கு வந்து செல்லும் பொதுமக்களும் குடும்பஸ்தர்களும் தான் பாதிக்கப்படுகிறார்கள். எனது பெயர் கண்ணன். நான் அந்தியூர் ஒன்றிய செயலாளர், தமிழக வாழ்வுரிமை கட்சி.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பகுதியில் உள்ள குருநாதசாமி கோயில் பிரசித்தி பெற்ற கோயிலாக விளங்குகிறது. இதில் வருகின்ற பதிமூணாம் தேதியன்று திருவிழா துவங்குகிறது. இந்த திருவிழாவிற்கு முன்னதாகவே இங்கே அமைக்கப்பட்டுள்ள ராட்சத ராட்டினங்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட ராட்சத ராட்டினங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இப்போது சமீப காலமாக மழை பெய்து கொண்டிருக்க உள்ளது. இது களிமண் பூமியாக இருப்பதால் விவசாய நிலங்களில் மிகவும் எந்த விதமான காங்கிரீட் தளமும் அதற்குண்டான பெல்ட் என்ற போல்டு நெட்டுகள் எதுவும் அமைக்காமல் கட்டையின் மூலமாகவே அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த ராட்சத ராட்டின தூரிகளிலேயே கரண்ட்டு லைட்டு சம்பந்தமான இதுகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் எர்த்து பாதிப்பு அடைஞ்சு குழந்தைகளும் மக்களுக்கும் மிகவும் உயிருக்கான அச்சுறுத்தல் இருக்கிறது. அதே போலவே இந்த ராட்சத ராட்டினம் அமைப்பதற்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது என்று சொல்லி அனுமதி வாங்கியுள்ளார்கள். ஜியோவில் உள்ளது. ஆனால் இதற்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை கட்டணம் வசூல் செய்து தனிநபருக்காகவே வருமானம் ஈட்டுகிறார். இதனால் கோயிலுக்கும் அரசுக்கும் மிகவும் இழப்பு ஏற்படுகிறது. மக்களின் பணத்தை மிகவும் கொள்ளையடிக்கும் விதமாக அரசு அதிகாரிகள் துணை போகிறார்களா என்ற கேள்விக்குறியும் மக்களுக்கு உயிருக்குண்டான பாதுகாப்பு இருக்கிறதா என்று அச்சமாக எங்களுக்கு உள்ளது. இதனை உடனடியாக மாவட்ட காவல்துறை அதிகாரியும் மாவட்ட கலெக்டர் அவர்களும் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதன் பிறகு உறுதி செய்து அதன் பிறகு ராட்சத ராட்டினங்களை இயக்க அனுமதிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதனால் பாதிக்கப்பட்ட துறை ரீதியான யார் யார் இதனுடைய வருவாய் ஈட்டுக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை துறை ரீதியான அதிகாரிகள் மீதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கே சீனிவாசன், ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர், தமிழக வாழ்வுரிமை கட்சி.